உலகத்திலே எப்படியெல்லாம் வாழ்ந்தால் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானோ அதற்காகவே படைக்க.
காட்டி சென்ற ஈருலக சர்தார் நமது உயிரிலும் மேன்மையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அதனுடைய அடிச்சுவடுகளை அடிபடலாமல் பின்பற்றி நடந்து வெற்றியும் கண்ட சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தாபியன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், சுஹதாக்கள், சூஃபியாக்கள், மேலும் உங்கள் மீதும் என் மீதும் இந்த உலகத்தில் உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இல்லாத குன்றாத நிலவேட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜாமியா கைராத்துல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய இருபதாவது பட்டமளிப்பு விழாவுடைய நிகழ் நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதற்கு நம்மளை எல்லாம் உரித்தாக்கிய அந்த அல்லாஹுக்கே முதலிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோமாக. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். மேலும் எங்களை கைரிகளாக இந்த உலகத்திற்கு வலம் வருவதற்கு அறிவமது மூட்டிய என்னுடைய உஸ்தாத் ஹஜரத் கிப்லா அவர்களே, மேலும் இந்த கைராத்துல் இஸ்லாமிலே கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய பயிற்று கொடுக்கக்கூடிய உஸ்தாத்மார் அவர்களையும், மேலும் இந்த வீரசோழன் உறவின் முறை ட்ரஸ்ட் போர்டு மதுரை, திருச்சி, கும்பகோணம், சென்னை உள்ளிட்ட எல்லா உறவின் முறை ட்ரஸ்ட் போர்டுடைய நிர்வாக பெருமக்களே, கைராத்து இஸ்லாமுடைய நிர்வாகத்தின் பெருமக்களே, மற்றும் ஏனைய பல ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, மாணவ செல்வங்களே, ஊர் மக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த வருடம் கைரி பட்டம் வாங்கக்கூடிய ஆலிம்களே, கைரியாக்கள் பட்டம் வாங்கக்கூடிய ஆலிமாக்களே, குர்ஆனை முழுவதும் மனனம் செய்து ஹாஃபிஸ் பட்டம் வாங்கக்கூடிய ஆலிம்களே, ஆலிமாக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தினுடைய முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கல்வி, இந்த கல்வி என்பது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உண்டான வித்தியாசத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மனிதர்களுக்கு உரித்தான ஒரு விஷயம்தான் இந்த கல்வி. இந்த கல்வியிலே பிரயோஜனம் தரக்கூடிய கல்வி இருக்கிறது, பிரயோஜனம் இல்லாத கல்வியும் இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், தலபுல் இல்மி ஃபதீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். முஃமினாக பிறந்த, முஸ்லிமாக பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் கல்வி கற்பதை கட்டாய கடமையாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கினார்கள்.
அந்த கல்வியை பிரயோஜனம் உள்ள கல்வியாக நீங்கள் ஆக்க வேண்டும். சில மனிதர்கள் அல்லாஹு தஆலா உயர்ந்த தரஜாக்களை, உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்கிறான் சில விஷயங்களை கொண்டு. அதிலே முதன்மையானது பிரயோஜனமான பிரயோஜனம் தரக்கூடிய கல்வியை யார் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா உயர்ந்த அந்தஸ்தை இந்த சமுதாயத்திலும் கொடுத்திருக்கிறான், நாளை மறுமை நாளிலும் கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களிலே மிக சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் குன் ஆலிமன் அவங்க ஆலிமன், ஒன்று கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிமாக இருக்க வேண்டும், அல்லது கல்வியை கற்றுக்கொடு கற்கக்கூடிய கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டுமே நம்மளால் இருக்க முடியவில்லை என்றால் ஆலிம்களோடு சேர்ந்து தோழமையோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அப்படி யார் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே இந்த நிகழ்வு ஆலிம்களை இந்த உலகத்திற்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய நிகழ்விலே நாம் எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அமல்களை எல்லாம், நம்முடைய செயல்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. பெரியவர்களே, சகோதரர்களே, ஆலிம்களும் பட்டம் வாங்குகிறார்கள். அதே சமயத்திலும் பெண்கள் ஆலிமாக்களும் கைரியாக்களும் பட்டம் வாங்குகிறார்கள். எல்லா இடத்திலும் ஆலிம்களை பற்றி பேசுவோம், இங்கே ஆலிமாக்களை பற்றி நீங்கள் கூறுங்கள், பெண் கல்வியுடைய மகத்துவத்தை பற்றி கூறுங்கள் என்பதாக நமக்கு இங்கே வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, பெண் கல்வி இருக்கிறது அல்லவா, ஒரு மூட பழக்கம் ஒன்று இருக்கிறது, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதாக. இந்த பழமொழியை யாரு சொன்னார் என்பதாக தெரியவில்லை. அது மிகவும் பழமைவாதியான மூடத்தனமான ஒரு சொல்லாக, ஒரு பழமொழியாக அது இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்வி கற்றுக் கொடுப்பது, கற்றுக்கொள்வது அது கட்டாய கடமை என்பதாக சொன்னார். ஆண்களுக்கு மட்டும்தான் கல்வி, பெண்களுக்கு கல்வி இல்லை என்பதாக சொல்லவில்லை. அப்படின்னா அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துணைவியாக இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சுமார் பதினாறு வகையான இல்மியை தேர்ச்சி பெற்றவராக இருப்பார்கள். இல்முல் அஸ்ஹாப் என்று சொல்லக்கூடிய அரபு தேச மக்களுடைய படிப்பினையாக சொல்லக்கூடிய அந்த இல்மு அஸ்ஹாப், அதிலே இருப்பதிலே மிகவும் உயர்தரமான கல்வி அதுதான். அதிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள் உலகத்திலே அந்த நேரத்திலே சொற்பமான குறைவாக மூன்று அல்லது நான்கு நபர்கள் தான் இருப்பார்கள். அதிலே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், முதன்மையானவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை நமக்கு தெளிவாக ஆதாரமாக அறிவித்து செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக நபீசா அம்மா என்று சொல்லக்கூடிய நபிமார்களுடைய தொடர்பிலே வந்த அந்த ஒரு பெண்மணி, அவர்கள் யார் என்று சொன்னால் உலகத்திற்கு அறிமுகம் ஊட்டிய ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அவர்களுக்கு அதிகமாக ஏனையமான நிறைய உஸ்தாதுகள் இருக்கிறார்கள். அதிலே முதன்மையான உஸ்தாத் நபீசா அம்மா. அந்த பெண்மணி தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு உஸ்தாதாக இருந்து மிகவும் அறிவுமதம் ஊட்டியவர்கள் என்பதாக ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி நிறைய இடத்திலே சொல்வதை நாம் அழகா ரொம்ப விஷயத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக பாத்திமா பின் இப்ராஹிம், இவங்க வந்து வழக்குகள் தீர்க்கக்கூடிய விஷயத்துல மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கார்கள். இப்படி பெண் விஷயத்துல, பெண்கள் விஷயத்துல, கல்வி கல்வி பெற்ற விஷயத்துல அதிகமாக ரொம்ப திறமை மிக்கவர்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில சொர்க்கங்கள் இருக்கிறது. அந்த சொர்க்கத்திலே ஆணாக இருந்தால் நோன்பு வைத்தால் ஜன்னத்து ரைஹான் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் அந்த சொர்க்கத்துக்கு மட்டும்தான் போக முடியும். இரவு தொழுகை தொழுகை இருக்கிறார்களா, அவர்கள் வந்து அந்த தொழுகை தொழுவது அவருக்கு வந்து சில ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா படைத்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்தில யார் இரவு தொழுகை நிறைவேற நிறைவேற்றுகிறார்களோ ஆணாக இருந்து அவர்கள் மட்டும்தான் போக முடியும். ஆனா சில பெண்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் எந்த சொர்க்கத்தில் வேணாலும் நுழைந்து கொள்ளலாம் என்பதாக சொல்லிவிட்டு ஒரு நான்கு நிபந்தனைகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. என்னவென்று சொன்னால், இதா ஸல்லத் ஹம்சஹா, ஐந்து நேரம் யார் தொழுகிறார்களோ அந்த பெண்மணி, வசாமத் சஹரஹா, யார் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோக்கிறார்களோ, வஅஹ்சனத் ஃபர்ஜஹா, கருப்பொழுக்கம் உள்ள பெண்களாக யார் இருக்கிறார்களோ, வஅதாஅத் மாலஹா, இஸ்லாமியனாக இஸ்லாமியருடைய கோட்பாடிலே கணவனுக்கு வழிபட்டு நடக்க வேண்டும் என்ற முறையில எதுவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நிலைமையில யார் கணவனுக்கு வழிபட்டு எந்த பெண்மணி நடக்கிறார்களோ இந்த நான்கு பெண்மணிகளையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் சொர்க்கத்திலே எந்த வழியில் வேண்டுமானாலும் எந்த வாசலில் வேண்டுமானாலும் அந்த பெண்மணி சொர்க்கத்துக்கு செல்லலாம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கல்வி கற்கக்கூடிய விஷயத்தில பிரயோஜனமான கல்வியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஒரு ஆயத்தை சொல்லுவான். சஹருடைய விஷயத்துல இப்போதுதான் நமக்கு டைம் இருக்கிறது, எந்த மாவட்டத்துக்கு போனா சஹருடைய நேரம் இப்போ, இஃப்தாருடைய நேரம் எப்போ என்பதாக குறிப்பாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆலிம் உலமாக்களுடைய மத்தியிலே. அந்த காலத்திலே அதுவெல்லாம் கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சஹருடைய விஷயத்தில் ஆயத்தை இறக்கி வைக்கிறான். கருப்பு கயிறு வெள்ளை கயிறு என்பதாக சொல்றான், சூசகமாக சொல்றான். நீங்கள் உங்களுடைய சஹரை இந்த நேரத்தில் முடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக, கருப்பு கயிறு வெண்மையாக மாறுகிற வரைக்கும் என்பதா. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சஹாபி தலவாணிக்கு அடியில கருப்பு கயிறை வச்சுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, கருப்பு கயிறு வெண்மையாக மாறுகிற வரைக்கும் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பதா. அங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இருள் அகன்று வெளிச்சம் வருகிற வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். அதற்கு உதாரணமாகத்தான் ஓமையாகத்தான் அல்லாஹ் தஆலா கருப்பு கருப்புக்கு இரவுக்கு கருப்பு கயிறாகவும் பகலுக்கு வெள்ளை கயிறாகவும் என்பதாக சொன்ன அந்த அல்லாஹ் அந்த சஹாபி இல்மு அறிவு இல்லாதவர்கள் என்ன செய்யாங்கன்னு சொன்னா, கருப்பு கயிறு எப்போ மாறுது அதை என்பதாக பார்த்து கொண்டு கொண்டு சகருடைய நேரம் முடிகிற வரைக்கும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்கப்பட்டது, யார சொல்லலாம், நீங்க சொன்னீங்க கருப்பு கயிறு வெண்மையாக மாறுகிற வரைக்கும் சகர் உணவை சாப்பிடலாம் என்பதாக, மாறவில்லை என்பதாக சொல்லும் பொழுது இவ்வளவுதான் உங்களுடைய அறிவா என்பதாக சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது கயிறு என்பது வெண்மையாக மாறாது, இருள் அகன்று வெண்மை நிறம் வரும் பொழுது, சுபுஹ் சாதிக்கு வரும் பொழுதுதான் அந்த நேரத்தை தான் அல்லாஹ் தஆலா இப்படி குறிப்பிடுகிறார் என்பதாக சொன்னார். எதற்காக இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இல்மு என்பது எதை சொல்லப்பட்டதோ அதை விளங்கி படிக்க வேண்டும் என்பதுதான். அது எல்லா இடத்திலும் இல்முகள் இருக்கிறது, எல்லா இடத்திலும் கல்விகள் இருக்கிறது. ஆனால் மதரசாவுடைய கல்வியில் மட்டும்தான் ஒழுக்கம் நிறைந்த பிரயோஜனம் தரக்கூடிய கல்விகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. முதலில் எல்லாம் பெண்களுக்காக மதரசாவுக்கு அனுப்பணும்னு சொன்னா மேல் விசாரத்துக்கு அனுப்புங்க அல்லது பெங்களூருக்கு அனுப்புங்க என்பதாக சொல்லுவோம். ஆனால் வீரசோழன் மண்ணிலே ஹைராத்துல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்காக ஆலிமாக்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைமையிலே இந்த ஊர் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த ஊரை அல்லாஹ் தஆலா கபூல் செய்திருக்கிறான். இந்த மதரசாவுக்காக யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, இந்த மதரசாவுக்காக யாரெல்லாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, இந்த மதரசாவுக்காக யாரெல்லாம் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தன்னுடைய மறைமுகமான உதவியையும் வெளிரங்கமான உதவியும் செய்து கொண்டே இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இனிமே இந்த கியாமத் நாள் வரைக்கும் இந்த வீரசோழன் என்ற ஊர் இருக்கும். இந்த வீரசோழத்திலே இருக்கக்கூடிய கைரிகள் மதரசாவும் இருக்கும், கைராத்துகள் மதரசாவும் இருக்கும். இரண்டு ஆண் பெண் இரு பாலார்கள் படிக்கக்கூடிய கல்விகள் இருந்து கொண்டே இருக்கும். அதற்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறான். இதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒன்று ஆலிமாக இருங்கள், இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள், அல்லது கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருங்கள். ரெண்டுமே இல்லையா, நமக்கு வயசாகி போச்சு, இப்போ நம்மளால ஆலிமாக ஆக முடியாது, நாம் இப்போ நம்ம கல்வியை கற்றுக் கொடுக்கவும் முடியாது என்பதாக நீங்கள் பயந்து விடுவீர்களே ஆனால், நீங்கள் இந்த மதரசாவுக்காக உதவி செய்யக்கூடிய நிலைமையில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அல்லாஹு தாலா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய நிலைமையிலே அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே வாழ வைக்கிறான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுடைய கருத்து நமக்கு அழகாக தெளிவாக சொல்லப்படுகிறது. அதே போன்றுதான் ஆண்களுடைய மதரசா ஹாஃபிஸ்கள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆலிம்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான், இன்னா நஹனு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்கிறோம் என்பதாக. எப்படி அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான்? செயலேட்டில் வழியாக குர்ஆன் உத்தரவு ஜுசுவிலே பேப்பர் வழியாக இருக்கிறது, அப்படியே அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். அதே அல்லாஹ் தஆலா ஒரு காலமும் செல்லவில்லை. குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிஸ்களை வைத்து இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறார் என்பதாக ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள், இந்த ஆயத்துடைய தப்சீருடைய விரிவுரையாளர்களுக்கு அழகான முறையிலே தெளிவான முறையிலே சொல்லி காமிக்கிறார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆலிம்களை அதிகமாக உருவாக்குகிறோம், ஹாஃபில்களை அதிகமாக உருவாக்குகிறோம். அல்லாஹு தாலா இந்த மதரசாவை கியாமத் நாள் வரைக்கும் தாமத்தாக உயிரோட்டம் உள்ளதாக இருப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹ தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.